வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது இன்றைக்கி பட்ஜெட்டு பெருசாக ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு எப்பயும் போல் மக்கள் நினச்சிருந்தாங்க. ஒன்றும் பண்ணல. என்னங்க ஒன்றும் பண்ணலையா அப்படின்னா, ஆமாம்மா, அவங்க வந்து பீகார், அதுக்கப்புறம் ஆந்திரா இதுக்கு பண்ணியிருக்காங்க. பீகாருக்கு 11,500 கோடி, அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சாலைகளை மேம்படுத்த, அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க எங்கே வந்து வெள்ளமே வரல, பீகாரில் மட்டும்தான் வருது போலக்குது, அதுக்கு அது நிறையா பணம் நம்ம கொடுக்க வேணாம்னு சொல்லல, எல்லா மாநிலங்களும் கொடுங்க. பீகாரில் கொடுப்பதன் உள்நோக்கம் என்னன்னு குழந்தைக்கு கூட தெரியும், ரைட். ஒன்று. இன்னொரு பக்கம் ஆந்திரா போலாவரம் திட்டம் நிறைவேற்றம் 15,000 கோடி. எது? ஆந்திராவில் இருக்க தலைநகரை மேம்படுத்த 15,000 கோடி. நம்ம என்ன கேட்குறோம்னா, இதுவே நம்ம நாயுடு அவர்கள் உங்களை தாங்கி பிடிக்கலன்னா அந்த ஸ்டேட்டுக்கு இவ்வளோ கொடுப்பீங்களா? நீங்கள் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இதுக்கெல்லாம் கொடுக்கணும், கொடுங்க, தப்பு இல்லை. இதெல்லாம் முதல்லயே நீங்கள் போன தடவையே இந்த ஆந்திராவை பிரித்து எவ்வளோ நாளுங்க ஆகுது? 10 வருஷம் நீங்கள் தான் இருந்தீங்க, ஏன் கொடுக்கல? இப்போ மட்டும் ஏன் கொடுக்குறீங்க? அப்போ உங்களுக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணால் கொடுப்பீங்க அப்படிங்கிறத நம்ம குறை சொல்கிறோம். தமிழ்நாடு உட்பட ஒரு 9 10 மாநிலங்களுக்கு பட்ட நாமம் தான், ஒன்றும் கிடைக்கல. ஏன்னா நம்ம தான் ஓட்டே போடல, கொடுக்க மாட்டாங்க. சரி, என்ன புதுசான திட்டங்கள்? உடனே நீங்கள் சிரிக்காமல் கேட்கணும். ஆண்டுக்கு இத்தனை கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, நீங்கள் எத்தனை கோடினே கேட்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே ஆண்டுக்கு 2 கோடின்னு சொல்லிட்டோம். இப்போ என்ன சொல்கிறாங்க? இல்லை இல்லை, நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுப்போம். எப்படியா வேலை வாய்ப்பு கொடுக்கணும்? அதுக்கு பதில் இல்லை, வேலை வாய்ப்பு கொடுப்போம். இது ஏற்கனவே சொன்ன டைலாக் தான், மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறாங்க, ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாநிலங்கள், மேற்கு வங்காளம், பீகார், ஜார்க்கண்ட், இந்த மாநிலங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நிதி கொடுத்து அதை மேலே தூக்கி விட போகிறோம். ஒடிசா இவங்க ஆண்டிலக்கூடிய மாநிலம், பீகாருக்கு பணம் கொடுத்தே ஆகணும், ஆந்திராவுக்கு பணம் கொடுத்தே ஆகணும், ஜார்க்கண்டில் தேர்தல் வருது அதை பண்ணி ஆகணும், மேற்கு வங்காளத்துக்கு கொடுத்தே ஆகணும், இல்லை அந்த அம்மா பேயாட்டம் ஆடிரும், அதனால் அது ஒரு நிதி கொடுத்துருக்காங்க. சரி, தமிழ்நாட்டுக்கு நிறையா திட்டங்கள்லாம் கேட்டிருக்கோமோ, அது இல்லை. எல்லாத்த விட nirmalasitharaman சொன்ன வார்த்தை தான், ஜிஎஸ்டியால் மாநிலங்கள் மத்திய அரசு நுகர்வோர் பயன்பெறாங்கிறாங்க. நமக்கு ஒன்றுமே புரியல, நுகர்வோர் எப்படி பயன்பெறுவாங்க? ஏங்க, சாதாரணமாக நம்ம டீ கடைக்கு போனால், அது ஒரு இப்போ காஃபி ஷாப் போனீங்கன்னா காஃபி 50 ரூபா, கீழே ஜிஎஸ்டி ஒரு அதை போட்டிருப்பாங்க பாருங்கள். எதுக்குங்க ஜிஎஸ்டி? காஃபிக்கெல்லாம் ஜிஎஸ்டியா? அதாவது ஒருத்தர் இறங்குறாரு, அவரை உள்ளே போய் ஐஸில் கொண்டு போகிறாங்க, அந்த ஐஸுக்கு ஜிஎஸ்டி, அந்த ஐசியூவில் இருக்கக்கூடிய கருவிகளுக்கு ஜிஎஸ்டி. மொத்த வருவாய் வந்து 32.07 ஆக இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுவே தவறு அப்படிங்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிற ஜிடிபி, அந்த ஜிடிபி எட்ட முடியுமாங்கிறதே சந்தேகம். எப்பயும் போல் இவ்வளோ பேருக்கு வேலை வாங்கி கொடுப்போம். இன்னொன்று செல்லு சார்ஜ், அதாவது இவங்க இஷ்டத்துக்கு ஜியோவையும் ஏர்டெல் இவங்களெல்லாம் கண்ணை மூட்டு விலையேற்ற சொல்லிட்டாங்க. பாதிக்கப்படுறது யார்? அப்போ அம்பானி அவர்கள் இத்தனை கோடியில் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு, அவருடைய செலவை ஈடு கட்டணும், அதுக்காக நீ இப்போ விலையை ஏற்றிக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்களா? நமக்கு ஒன்றும் புரியல. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுகள் வந்து அந்த கட்டணத்தை குறைக்கணுங்கிறாங்க. நீங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது, எதுக்கு மாநில அரசு சொல்கிறீங்க? இன்னொன்று, ஜிஎஸ்டியால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். எங்கே மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள்? மறுபடியும் சொல்கிறோம், இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம ஆந்திராவுக்கும் நிதிஷ்க்கும் வாரி இறைச்சதோட மட்டுமல்லாமல் பெரிய பெரிய மாநிலங்கள், அதாவது என்னென்னா இன்றைக்கி பெரிய அளவுக்கு நிறையா எல்லா மாநிலத்திலையும் நம்ம மாநிலத்தில் மெட்ரோ திட்டங்கள், நிதி நிறையா நம்ம நிதி கேட்டிருக்கோம், நம்ம வெள்ள நிவாரண நிதி ஏகப்பட்ட விஷயங்கள் கேட்டிருக்கோம். இதே மாதிரி கர்நாடகா கேட்டிருக்காங்க, கேரளா கேட்டிருக்காங்க. அதை பற்றி எந்த விதமான விஷயமும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இவங்க பதவியை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக போடப்பட்ட பட்ஜெட்டை தான் பார்க்குறோம். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் அந்த பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று தெரியும், இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் வெள்ளமே வரலையா, பீகாரில் மட்டும் வெள்ளம் வருது, அதற்கு மட்டும் எவ்வளோ, எதுக்கு இவ்வளோ நிதி அப்படிங்கிற ஒரு சாமானியனுக்கான ஒரு கேள்வி வரும். ஆந்திராவுக்கு இவ்வளோ நிதி கொடுத்துறீங்க நம்ம கேட்கல, இதுக்கு முன்னாடி 10 வருஷமாக நீங்கள் தான் இருந்தீங்க, அப்போல்லாம் கொடுக்காத நிதியை ஏன் இப்போ திடீர்னு கொடுக்குறீங்க? அப்போ உங்களுக்கு அவங்க ஆதரவு கொடுக்குறேங்கிற ஒரே காரணத்துக்காக. இன்னொன்று, செல்ஃபோனு, சர்ஜாரு இதெல்லாம் 5% வந்து வரியை வந்து குறைச்சிட்டோம் அப்படிங்கிறீங்க. செல்ஃபோன் உற்பத்தியை டெவலப் பண்ணுறதுக்காக குறைக்கிறோம், அந்த நிறையா உள்ளே வரணும் அப்படிங்கிறனால ரைட்டு. எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு மத்திய அரசு ரிசர்வ் பேங்க்லேருந்து பணம் வாங்கி இவ்வளோ செலவு பண்ணுறீங்களே, மாநில அரசு வந்து நிறைய கடனில் இருக்காங்க, நீங்கள் எவ்வளோ கடனில் இருக்கீங்க, இந்த விஷயத்தெல்லாம் உங்களால் செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிறதுக்கு தெளிவான விஷயமே இல்லை. இன்னொன்று வந்து மொத்த வருவாய் 32.0 கோடியாக உயரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த புள்ளி விவரமே தப்புங்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது ஏற்கனவே இதுக்கு முன்னால் போட்ட பட்ஜெட்டில் சொன்னாங்கல்ல அதே வாக்குறுதி, சிறு குறு தொழிலாளர்கள் நலனை மேம்படுத்தப்படும், அவர்களுக்கு நிறையா விஷயங்கள் கொடுக்கப்படும். அப்புறம் வந்து மாணவர்கள், உள்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாங்கள் கடன் கொடுத்து அந்த மாணவர்களை படிக்க வைக்கிறோம், இது ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டம். அதிலே கல்வி கடன்லேயே நிறைய பிரச்சனை இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க வந்து என்னைக்கு வந்து ஜிஎஸ்டி சரி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்போவே வந்து நம்ம ஒன்றும் பேச முடியாது. ஏன்னா ஜிஎஸ்டியில் ஏதாவது குறைங்கன்னு சொல்லி தான் பெரும்பாலான மக்களோட எதிர்பார்ப்பு. இன்றைக்கி நாட்டில் வந்து வேலையில்லா திண்டாட்டம், ஏகப்பட்ட வேலையில்லா திண்டாட்டம், அதை குறைக்கிறேங்கிறாங்க. ஏற்கனவே சொன்னது குறைப்பாங்கன்னு நமக்கு தெரியல. மற்றபடி இவர்கள் நிதி மேலாண்மையை கையாள தெரியாதவர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பட்ஜெட் மறுபடியும் ஒரு சான்று. இதை இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாகவே பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.